உனக்குள் இருக்கும் அன்பு எப்போது வெளிப்படும்? பாபாஜி ஒரு முறை சொன்னார், மனிதன் அன்பில்லாமல் இருப்பது முடியாது, ஆனா மனிதன் அன்பை மறைக்க கற்றுக்கொள்ள முடியும். ஆமாம், உனக்குள் ஏற்கனவே ஒரு கடல் இருக்கிறது. அதை வெளியில் வராமல் தடுத்தது யார்? நீ அல்ல. உன்னை காயப்படுத்தியவர்கள், உன்னை குறைத்து மதித்தவர்கள், உன் உண்மையை புரிஞ்சுக்காமலே தீர்ப்பு சொன்னவர்கள். அவர்களின் குரல் உள்ளே ஒரு பற்ற மாதிரி நின்னு உன் அன்பை பூட்டுச்சு. ஆனா பாபாஜி சொல்வார், அன்பு பூட்டப்படுவதில்லை, அன்பு காத்திருக்கிறது. நீ எழுந்து நிற்கும் அந்த ஒற்றை நொடியை, அஞ்சி எழுந்து நிற்கும் தருணம். கோவையில ஒரு பெண் ஆனந்தி. அவளுக்கு ஒரு சைல்ட்ஹுட் வூண்ட். அவள் எவ்வளவு கொடுத்தாலும், எவ்வளவு அன்பு வெளிப்படுத்தினாலும் மக்கள் அவளை பயன்படுத்திக்கிட்டாங்க. அவள் மெதுவா ஒரு முடிவு எடுத்தா, நான் யாரையும் நம்ப மாட்டேன், அன்பு என் வாழ்க்கையிலே தேவையில்லை. அது அவளின் அதிகபட்ச தண்டனை. ஒரு நாள் அவள் மலைக்குப் போயிருந்தாள். அங்கே அமைதியா இருந்த ஒரு வயதான சந்நியாசி, பாபாஜி போதனையை பாலிக்கிறவர். அவர் அவளை பார்த்து ஏதும் காரணமின்றி சொன்னார், உன் கண்களில் அன்பு இருக்கு, அது துன்பத்தின் கல்லால் அடக்கப்பட்டிருக்கு. அந்த கல்லை நீ மட்டுமே உடைக்க முடியும். அவள் அதிர்ந்தா. அவள் யாரிடமும் சொல்லாத உண்மையை அவர் நேராக சொன்னார். அவர் இன்னொரு வரி சொன்னார், அன்பு வெளிப்படும் தருணம் உன் காயத்துக்காக அழுவதில் இல்லை, அந்த காயத்தை வெல்ல முடிவெடுக்கும் நொடி. அந்த இரவு அவள் வீட்டுக்குப் போய் கண்ணாடி முன்னாடி நின்னு முதன் முறையாக சொன்னாள், என்ன காயப்படுத்தின உலகத்தையும் நான் மன்னிக்கிறேன், ஆனா இனிமே நானே என்ன காயப்படுத்த மாட்டேன். அந்த ஒரு வரி அவளின் உள்ளே 20 வருடமா அடக்கப்பட்டிருந்த அன்பை வடிவெடுக்கும் எரிமலை மாதிரி வெளியே கொண்டு வந்தது. அந்த நாளிலிருந்து அவள் அன்பு கொடுக்கல, அவள் அன்பாகவே மாறினாள். பாபாஜியின் சக்தி வரி உடல் உறைய வைக்கும் உண்மை, அன்பு வெளியில் கிடைக்காது, அது பிறர் கொடுப்பது அல்ல. அன்பு வெளிப்படும் தருணம், நீ உன் ஆன்மாவை மீண்டும் கைப்பற்றும் தருணம். அன்பு காயத்தால் சாகாது, அன்பு மறக்கப்படாது, அன்பு காத்திருக்கும். நீ உன்னையே மீண்டும் ஆளாக்கும் அந்த ஒரே நொடியை. அந்த நொடி வந்தா உன்னுள் இருந்த அன்பு கண்ணீரா வெளிவரும், சிரிப்பா வெளிவரும், ஒளியா வெளிவரும். ஆனா வெளிவராம இருக்க முடிவே கிடையாது. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம.